அந்த குழந்தைங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் நாங்க இப்ப கோயில்ல அந்த சாமி கிட்ட எங்க குறையெல்லாம் சொல்லிட்டு வரோம்.
என்ன என்ன குறை?
அது அது அந்த கனவு இருக்கு இல்லையா, அதைத்தான் சொல்றேன். இந்த பாரு பொன்னி, நீ எப்பவுமே எங்க ரெண்டு பேரையும் பெத்த அப்பா அம்மா மாதிரி தான் பாத்துக்கிற. எங்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து செய்யற. எங்களுக்கு எந்த குறையுமே இல்லாம வச்சிருக்க. அப்படி இருக்கும்போது உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அதை எங்களால தாங்கிக்கவே முடியாது. எங்க உசுறு இருக்கிற வரைக்கும் உங்க யாருக்கும் எந்த கெடுதலும் வராது, வரவும் விட மாட்டோம். நீ போய் வேலையை பாருமா, போ.
ம், சரிண்ணே, நீங்க வந்து சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச கதம்ப சாம்பாரும் வெண்டைக்காய் பொரியலும் பண்ணி வச்சிருக்கேன். ம், வாங்க.
சரிம்மா. இந்த பாரு, அந்த புஷ்பவல்லி விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு தான் போராடிக்கிட்டு இருக்கேன். நீ ஏன் உன் வாயால என்னத்தையா உளறி வச்சிருவ போல இருக்க. பார்த்து ஜாக்கிரதையா பேசு விசாலம்.
யாரு இந்த புஷ்பவள்ளி? அண்ணன் ஏன் புஷ்பா வில்லின்னு குழப்புறாரு? ஒண்ணுமே புரியலையே.
Hi Senthil. வணக்கம் வணக்கம்.
Good morning. Good morning sir.
Good morning sir.
Good morning
Ah morning வணக்கம்
Good morning sir.
sir.
வணக்கம் morning morning
Good morning sir.
morning morning Senthil,
ம்
பதினஞ்சு நாள் கழிச்சு தான் வருவேன்னு நினச்சேன். நாலு நாளில் வந்து நிற்கிறியப்பா. பனிஷ்மெண்ட் கேன்சல் ஆயிடுச்சா? பாஸ் உன்னை மன்னிச்சிட்டாரா?
தப்பு பண்ணியிருந்தா தானே சார் மன்னிக்கிறதுக்கு. ஆக்சுவலாக பிரச்சனை என்னங்கிறத பாஸ் புரிஞ்சுக்கிட்டாரு.
ஹேய், பிரச்சனை என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரா?
ஆமாம் சார், பாஸ் கூட மிஸ்ஸஸ் பொன்னி அம்மா இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட உண்மையை சொன்னேன். அவங்க நம்ம பாஸுக்கிட்ட எடுத்து சொல்லி என்னைய வேலைக்கு வர சொல்லிட்டாங்க.
நல்லவங்களை ஆண்டவன் கைவிட மாட்டாங்கிறது இதான் போல இருக்கு. ஜிஎம் வராரு, நம்ம அப்புறம் பேசலாம்.
சரி சரி. ம் Good morning sir.
Morning sir.
இந்த செந்தில் எப்படி ஆபீஸ்க்குள்ள வந்தா?
Sir, may come sir?
Yes, come in.
Sir, good morning sir.
ம் சொல்லு.
உங்களை எம்டி வர சொன்னார் சார்.
நீ போ, நான் வரேன்.
Okay sir.
May come in sir?
Yes, come in.
Good morning sir.
Morning Vivek, உட்காருங்க.
Thank you.
நம்ம டெல்லி கிளைண்ட் டெஹ்ரா கம்பெனி விஷயம் என்னாச்சு?
இப்போ அவங்களுக்கு எந்த இஷ்யூஸும் இல்லை சார். எல்லா ப்ராப்ளம்ஸும் சால்வ் ஆயிடுச்சு. சரக்கெல்லாம் போய் சேர்ந்துச்சு sir. They are very much happy now.
சரியான நேரத்துக்கு சரக்கு அனுப்பலாம், டீலிங்கை க்ளோஸ் பண்ணிடும்னு அவர் சொன்னதா சொன்னீங்களே, இப்போ என்ன சொல்கிறாரு?
அதான் சரக்கெல்லாம் போய் சேர்ந்துச்சு சார். அவங்க ஹாப்பி ஆயிட்டாங்க.
ம்
அவங்க அதெல்லாமே மறந்துட்டாங்க. ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு
விவேக், நான் உங்கள்கிட்ட நேரடியாகவே கேட்குறேன், சரக்கு சரியான நேரத்தில் வரலன்னா டீலிங்கை க்ளோஸ் பண்ணிடுவேன்னு அவர் உங்கள்கிட்ட சொன்னாரா?
சார். எங்கிட்ட எதுவும் பேசல சார். ஆனால் பணம் பெண்டிங் இருக்குன்னு சத்தம் போட்டேன், உடனே அனுப்பி வச்சுட்டாங்க. நம்ம அக்கௌண்டன்ட் செல்வராஜ் கிட்ட தான் அப்படி பேசணும்னு சொன்னார் சார். பொதுவாகவே அவர் நல்ல கிளைண்ட்டு சார். அவங்க நமக்கு எந்த குடைச்சலும் கொடுக்கறது இல்லை சார்.
எந்த குடைச்சலும் கொடுக்க மாட்டாருன்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி டீலிங்கை க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லுவார்?
சார், அது செல்வராஜ் தான் சொன்னார் சார்.
ஸோ அது உண்மையா பொய்யான்னு கூட நீங்கள் விசாரிக்கல, அப்படி தானே?
அக்கௌண்டன்ட் செல்வராஜ் சொன்னதுனால அதை செக் பண்ணல சார்.
சார்.
கேபினுக்கு வாங்க.
Okay sir. Sir, may come in sir?
Yes, come in.
Good morning sir.
Good morning. Selvaraj, அந்த டெல்லி கிளைண்ட் சரக்கு அனுப்பலாம் டீலிங்கை க்ளோஸ் பண்ணிடுவேன்னு உங்களுக்கு மெயில் அனுப்பணுதா சொன்னீங்களா?
Sir ஆமாம் சார், அப்படி தான் மெயில் அனுப்புனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம ஜிஎம் பேசி அவரை கூல் பண்ணிட்டார் சார்.
எதுக்கடா என் பேர் சொல்கிற?
அவங்க மெயில் அனுப்புனதா சொன்னீங்களே, அதை கொஞ்சம் காட்டுங்க.
சார் அது என் சிஸ்டத்தில் இருக்குது சார்.
கம்பெனி மெயிலில் தானே வந்திருக்கோம். ஓப்பன் பண்ணுங்க.
சார் அது வந்து மெயில் படிச்சு தான் டெலீட் பண்ணிட்டேன் சார்.
கம்பெனி மெயிலை டெலீட் பண்ணலான்னு உங்களுக்கு யாராவது சொன்னாங்களா?
சார் இல்லை சார், அது வந்து
சரி, அப்படியே டெலீட் பண்ணுறதா கூட ட்ராஷில் தான் இருக்கும். எடுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
சார் நான் அந்த ட்ராஸையும் டெலீட் பண்ணிட்டேன் சார்.
செல்வராஜ், இன்னும் எத்தனை பொய்ய சொல்ல போறீங்க? எவ்வளோ நேரத்துக்கு பொய் சொல்லிட்டே இருக்க போறீங்க? வேலை வெட்டி இல்லாமல் இங்கே வந்து உட்காந்துருக்கேன்னு நினச்சிங்களா? இவரை நம்பி நீங்க ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. என்ன மேனேஜ்மெண்ட் பண்றீங்க?
நான் செல்வராஜுக்கு மெமோ அனுப்பி எக்ஸ்பிளனேஷன் கேட்குறேன் சார்.
அவர் மூஞ்சில தான் பொய் சொல்றாருன்னு எழுதி ஒட்டியிருக்க. அப்புறம் என்ன எக்ஸ்பிளனேஷன் கேட்க போறீங்க? அவருக்கு செந்தில் மேல பொறாம, அவனை பழி வாங்குறதுக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காரு. அது கூட புரியாம இருக்கீங்களே. விவேக், இந்த கம்பெனியில் ஃபிஃப்டீன் இயர்ஸாக ஒர்க் பண்றீங்க. எனக்கு அடுத்தது முடிவெடுக்கிற அதிகாரத்தை உங்களுக்கு தான் நான் கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் முடிவெடுக்கணும்.
நிச்சயமா சார்.
விவேக், நல்ல ப்ராடக்ட் கொடுக்கறது மட்டும் ஒரு கம்பெனியோட டியூட்டி இல்லை. அங்கே நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனையிலையும் சரியான முடிவெடுக்கிறது தான் ஒரு கம்பெனியோட டியூட்டி. ஒரு விஷயத்தில் தப்பாக இருக்கவன் இன்னொரு விஷயத்தில் சரியா இருக்க வாய்ப்பே இல்லை. அதனால ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் எடுத்து வைக்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டு சின்சியரா மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் தான் இந்த கம்பெனி இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கேன். இப்படி சின்ன சின்ன விஷயத்தில் சில்லறத்தனமாக நடந்து இந்த கம்பெனி சீரழிச்சிடாதீங்க. செல்வராஜ்,
சார்
இது உங்களுக்கு தான்.
நிச்சயமா சார், இனிமேல் கவனமாக இருக்கேன் சார்.
போலாம்.
நான் போய் வேலையை பார்க்குறேன் சார்.
ம்.
சேர்மேன் வீட்டில் எடுபடி வேலை பார்க்குறவன் தானே, அதான் ஏதோ போட்டு கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். என் எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறது கூடிய சீக்கிரம் என்னங்கிறது காட்டுறேன்.
பவித்ரா, பவித்ரா,
ஹாய் சந்துரு, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
உள்ள வாங்க.
ஆ,
என்ன திடீர்னு இந்த பக்கம்?
அது ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு தன்ராஜ் இருக்கான்ல, அவன் வீடு இந்த சைடு தான் இருக்கு. அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னானா அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஓ
அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு நீங்களும் இந்த சைடில் தானே இருக்கீங்க அப்படின்னு. சரி, உங்களையும் பார்த்து ஒரு ஹலோ சொல்லிட்டு போலான்னு. ஆ சார், நல்லா இருக்கீங்களா?
இருக்கேன்னு மட்டும்தான் சொல்ல முடியும் தம்பி.
ஏன் சார் என்னாச்சு? டேப்லெட்லாம் கரெக்டாக சாப்பிட்றீங்கல்ல?
டேப்லெட்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். வேலைக்கும் போக முடியல, வெளியில எங்கேயும் போக முடியல, வீட்டு வேலை எதையும் செய்ய முடியல. ஒரு நடைப்பணமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
அப்படியா அங்கிள், உங்கள் ஹெல்த் சீக்கிரமாக சரியாயிடும், எதை பற்றியும் கவலைப்படாதீங்க.
சந்துரு, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? உட்காருங்க.
ம் ம் ஓகே,
உங்களுக்கு டீ தானே பிடிக்கும், நான் டீ போட்டு கொண்டு வரேன். அப்பா பேசிட்டு இருங்கப்பா.
ம்,
வாங்க அங்கிள், உட்காருங்க. சாரி அங்கிள், உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வேறு வாங்கிட்டு வரல.
ஃப்ரூட்ஸ் எல்லாம் வேண்டாம் தம்பி, அதெல்லாம் நான் சாப்பிட்றதே இல்லை. எதுவும் சாப்பிட பிடிக்கவே மாட்டேங்குது. உடம்பு இப்போவோ அப்போவோன்னு தான் இருக்கு.
என்ன அங்கிள் இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் நூறு வயசு வரைக்கும் நல்லா இருப்பீங்க. உங்கள் பேரம்பேத்தியெல்லாம் பார்த்து கொஞ்சம் வேணாமா?
எங்க தம்பி பேரம் பேத்திய கொஞ்சறது? அவதான் கல்யாணங்கிற பேச்சை எடுத்தாலே எரிஞ்சு விழறாளே. எங்களையும் மாப்பிளைய பார்க்க விடுறதில்ல.
ஓ
பார்த்து சொல்ற மாப்பிளையையும் தூக்கி எறிஞ்சு பேசுறா. சரி, நீயே உனக்கு பிடிச்ச பையன் யாராவது இருந்தா சொல்லுன்னா அதுவும் இல்லைன்னு சொல்றா. நான் அவளை என்னதான்ப்பா பண்ண முடியும்? தம்பி, கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் லவ் ஏதாவது பண்றீங்களா?
அப்பா, ஏன்பா எப்ப பாரு இப்படியே பேசிட்டு இருக்கீங்க?
அது
அங்கிள், இங்கே பாருங்க, உங்கள் பொண்ணை பார்த்த ஃபர்ஸ்ட் டேலேருந்தே நான் உங்க கூட ஃப்ரெண்டாக தான் பழகுறேன். எங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் இருக்குது. நாங்கள் இந்த லவ்வெல்லாம் வாய்ப்பே இல்லை. தயவு செஞ்சு எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை கொச்சப்படுத்தாதீங்க ப்ளீஸ்.
சந்துரு, நீங்க டீ குடிங்க.
ஆ
நான் கேட்டேன்னு தப்பா நினைச்சுக்காதப்பா. ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து தினம் தினம் வேதனைப்படுறது எனக்கு தான்ப்பா தெரியும். நான் ஒரு ஹார்ட் பேஷண்ட்டுன்னு உனக்கே தெரியும்ல.
எனக்கு ஏதாவது ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்லவன் கையில அவளை புடிச்சு கொடுத்துட்டேன்னா நான் இப்ப செத்தாலும் என் ஆத்மா சாந்தி அடையும்பா.
அப்பா, ஏன்பா இப்படிலாம் பேசுறீங்க? உங்களுக்கு ஒன்னும் ஆகாது, நீங்க தைரியமா இருங்க.
அம்மா, நீ கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டேன்னா நான் ஏம்மா எல்லார்கிட்டயும் பேச போறேன்? அதுக்கு தான் நம்ம சுந்தர கல்யாணம் பண்ணிக்கேன்னு சொன்னேன்.
ஐயோ அப்பா, இந்த கல்யாண பேச்ச கொஞ்சம் நிறுத்துறீங்களா?
ஐயோ பவித்ரா, பவித்ரா, என்னாச்சுங்க?
பவித்ரா, பவித்ரா, என்னாச்சுமா? பவித்ரா, என்னாச்சு?
பவித்ரா, பவித்ரா எந்திரிங்க.
பவித்ரா, பவித்ரா,
பவித்ரா கண்ணை திறந்து பாருங்க. பவித்ரா என்னாச்சு உங்களுக்கு?
பவித்ரா,
பவித்ரா எந்திரிங்க ப்ளீஸ்.
பவித்ரா, என்னாச்சுமா?
என்னாச்சு உங்களுக்கு?
எழுந்திருமா பவித்ரா, என்னாச்சுமா?
பவித்ரா,
தண்ணி எடு, தெளிப்பா. பவித்ரா, பவித்ரா, கண்ணு தரமா.
பவித்ரா, பவித்ரா, எங்க கண்ணை திறந்து பாருங்க.
பவித்ரா, என்னாச்சுமா?
எங்க பவித்ரா, பவித்ரா கண்ணை திறந்து பாருங்க.
பவித்ரா,
ஐயோ என்னாச்சு உங்களுக்கு?
பவித்ரா, பவித்ரா, என்னாச்சுமா?
பவித்ரா எங்க என்னாச்சுங்க?
பவித்ரா, தம்பி, இவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
பவித்ரா.
பவித்ரா எந்திரி. தம்பி, ஆஸ்பத்திரிக்கு போலாம் தம்பி.
சரி சரி அங்கிள்.
என்னாச்சுன்னு தெரியலையே தம்பி, ஆட்டோ கூட்டு வாப்பா. பவித்ரா, கண்ணை தரமா. பவித்ரா,
ஆட்டோ, ஆட்டோ நில்லுங்க. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
கண்ணை தரமா. பவித்ரா, நான் உனக்கு தெரியாம பேசிட்டேம்மா. அப்பாவை மன்னிச்சிருமா, அப்பாவை மன்னிச்சிரு. பவித்ரா,
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. இந்த வீடு தான், வாங்க.
பவித்ரா, பவித்ரா,
தம்பி என்னாச்சு?
பவித்ரா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, வாங்க.
உனக்கு என்னம்மா ஆச்சு?
பவித்ரா, சார் ஆட்டோ வந்துருச்சு, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்.
பவித்ரா,
பவித்ராக்கு ஒன்றும் ஆகாது, நீங்க கவலைப்படாதீங்க சார். சார் நான் பாத்துக்கிறேன் சார், நீங்க கவலைப்படாம இருங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
ஜாக்கிரதப்பா, ஜாக்கிரதை, பார்த்து கூட்டு பாப்பா. என் பொண்ணுக்கு
பாத்து பாத்து
பார்த்து மெதுவா.
என்னாச்சுன்னு தெரியல, பார்த்து கூட்டு பாப்பா, பார்த்து கூட்டு பாப்பா, பார்த்து. பவித்ரா,
வாங்க தம்பி, சீக்கிரம் வாங்க.
பவித்ரா, பாத்துப்பா, பாத்து
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்க போங்க சார், நான் பாத்துக்கிறேன்.
பார்த்து கூட்டு பாப்பா.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சரிப்பா, சரி.
ஆ ஆ சரி, நான் ஃபோன் பண்றேன். அண்ணா சீக்கிரம் போங்கண்ணே. டாக்டர் என்னன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
என்னாச்சு? எப்படி மயக்கமானாங்க?
ஆ டாக்டர், கிச்சனில் டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் பேசிட்டு இருக்கும்போது என்னன்னு தெரியல, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
சரி. ஓ.
எனக்கு ஒன்றும் இல்லை டாக்டர். காலையில் நான் எதுவும் சாப்பிடல, அதான் எனர்ஜி இல்லாமல் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். நான் நல்லா தான் இருக்கேன் டாக்டர்.
நீங்க நல்லா இருக்கீங்களா இல்லையான்னு நான் தாம்மா சொல்லணும். ஏன் பதட்டப்படுறீங்க? இந்த மாதிரி நேரத்துல நீங்க ரிலாக்ஸா இருக்கணும், அதுதான் நல்லது. அது கொடுங்க. இந்த மெடிசன்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரிங்க டாக்டர்.
ம்.
அக்கா, இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுறீங்களா ப்ளீஸ்?
ம், சரி தம்பி.
சார், நீங்க கொஞ்சம் என் கூட வாங்க.
ஆ okay doctor. Pavithra, போயிட்டு வந்துடுறேன். ம்
ம்.
சொல்லுங்கள் டாக்டர்.
உட்காருங்க,
ஆ டாக்டர், அவங்களுக்கு என்ன ஆச்சு?
சொல்றேன். நீங்க அந்த பொண்ணுக்கு என்ன வேணும்?
ஆ நான் நான் அவங்களோட பிரதர் டாக்டர்.
ஓ,
பவித்ராக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்களேன்.
நத்திங் டு வரி, எல்லாம் நல்ல விஷயம்தான். நீங்க மாமாவாக போறீங்க.
என்ன டாக்டர் சொல்கிறீங்க?
எஸ், உங்க சிஸ்டர் இப்ப பிரெக்னண்டா இருக்காங்க. நீங்க தான் உங்கள பத்திரமா பாத்துக்கணும்.
பவித்ராவுக்கு கல்யாணமே ஆகலையே, அப்புறம் எப்படி கன்சீவாக இருக்காங்க?
ஆமா, அவங்க ஹஸ்பண்ட் எங்க? அவங்க வரலையா?
ஆ அவர் ஆஃபீஸ் விஷயமா வெளியே போயிருக்காரு டாக்டர். ஆ
சரி, உடனே அவருக்கு கால் பண்ணி அவரை வர சொல்லுங்க. இவங்கள பக்கத்துல இருந்து பாத்துக்க சொல்லுங்க.
ம் ஓகே டாக்டர்.
அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க. இந்த மாதிரி கன்சீவா இருக்க டைம்ல இப்படிதான் அடிக்கடி வாமிட், மயக்கம் எல்லாமே வரும். சோ பயப்பட வேண்டாம். நல்ல சத்தான உணவை சாப்பிட்டாலே போதும்.
Okay doctor, okay, thanks.
ம், Okay.
இப்போ பரவாயில்லையா?
பவித்ரா, இப்போ ஓகேவா?
அக்கா, நர்ஸ் ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்களா?
இல்ல தம்பி, நர்ஸு வந்து ஊசி போட்டாங்க. சரி தம்பி, பவித்ரா உடம்புக்கு என்னவா?
ஆ ஆ இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஜஸ்ட் அனிமிக் அப்படின்னு சொன்னாங்க.
எதுவும் பிரச்சனையா? அனிமிக்கா அப்படின்னா?
அது ஒன்றும் இல்லை, வீக்காக இருக்காங்களாமா, அதனால் அதுக்கான ஃபுட்ஸு அப்புறம் டேப்லெட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதானா? நான் என்னமோ வேற ஏதோ நினச்சேன்.
வேற என்ன என்ன நினச்சிங்க?
ஒன்றும் இல்லைப்பா.
சரி பவித்ரா, நம்ம கிளம்பலாம். அவங்க அப்பா என்ன ஏதுன்னு பதறிட்டு இருப்பாரு, வாங்க.
சரி தம்பி, பார்த்து. டாக்டர் சொன்ன மாதிரி மருந்து மாத்திரைங்கள்லாம் ஒழுங்கா நேரத்துக்கு சாப்பிடு. ஏற்கனவே உங்கள் அப்பா உடம்புக்கு முடியாமல் இருக்காரு. நீ வேலைக்கு போகிற புள்ள, உனக்கு ஏதோ ஆச்சுன்னா உங்கள் அப்பா அம்மாவை யார் பார்த்துக்கிறது?
சரிக்கா, நான் பாத்துக்கிறேன்.
எனிவே ரொம்ப தேங்க்ஸுங்க இவங்க கூட வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு.
சரி தம்பி. சரி பவித்ரா, நான் கிளம்புறேன். உங்கள் அப்பா கிட்ட சொல்லிடு.
ம்,
என்னம்மா என்னாச்சு? டாக்டர் என்ன சொன்னாங்க?
ஒன்றும் இல்லைப்பா, மெடிசன் கொடுத்துருக்காங்க, அதை சாப்பிட்டா சரியாயிடும்.
ஆ, என்னம்மா இது? ஒரு வயசு பொண்ணு திடீர்னு மயக்கப்பட்டு விழுந்தா நான் பதறி போய் என்னாச்சோ ஏதாச்சோன்னு உக்காந்துகிட்டு இருக்க. நீ என்னன்னா சாதாரணமா சொல்ற. டாக்டர் என்ன சொன்னாருன்னு சொல்லுமா.
ஆ சார், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை சார். அவங்க காலையிலேருந்து எதுவும் சாப்பிடலையாமா, அதனால மயக்கம் போட்டாங்க. வேற எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க டாக்டர்.
எங்களையெல்லாம் பாத்துக்கிறேன்னு உன் உடம்ப பாத்துக்காம விட்டுட்டியம்மா.
அப்பா, அதான் இப்போ ஒன்றும் இல்லைல்லப்பா, நீங்க வீணா கவலைப்படாதீங்க, வாங்க உள்ள போலாம்.
சரி பவித்ரா, நீங்கள் உடம்பு பார்த்துக்கோங்க, நான் கிளம்புறேன். இந்தாங்க.
என்ன தம்பி கிளம்புறேன்னு சொல்றீங்க? உள்ள வந்துட்டு போங்க.
இல்லை சார், டைம் ஆயிடுச்சு, வீட்டில் தேடுவாங்க, அதான்.
நீங்க உள்ள போங்கப்பா, நான் சந்துருவை அனுப்பிட்டு வரேன்.
ஆ
சரிம்மா, சரி.
சந்துரு, thanks. நீ மட்டும் இல்லைன்னா அப்பா ரொம்ப தவிச்சிருப்பாரு.
It's okay Pavithra, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன்.
பவித்ரா, அப்பா கிட்டேயும் பக்கத்து வீட்டு ஆண்டிக்கிட்டேயும் உங்களுக்கு அனிமிக் தான், வேற எந்த இஷ்யூவும் இல்லை, ஹெல்த்தியான ஃபுட்ஸை மட்டும் சாப்பிட்டா போதும்னு சொல்லியிருக்கேன். நீங்களும் அப்படியே சொல்லிடுங்க.
சந்துரு, டாக்டர் உன்கிட்ட என்ன சொன்னாங்க?
டாக்டர் என்னை பார்த்து நீங்கள் யார் அப்படின்னு கேட்டாங்க. நான் உங்கள் பிரதர்னு போய் சொன்னேன். அதுக்கு கை கொடுத்து கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் மாமாவாயிட்டீங்கன்னு சொன்னாங்க.